வணக்கம் என் பேர் திலீபாபு நான் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய மாவட்ட தலைவராகவும் முப்பத்தி ஏழாவது வார்டுடைய மாமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறேன் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் முப்பத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட கிருஷ்ணமூர்த்தி நகர்ல இருக்கிற கேப்டன் கால்வாய் கனாலுக்கு வந்து தூர்வாரும் பணியை மேற்கொள்வதற்காக தொடக்கம் ஏற்படுத்தி போனாங்க இந்த நேரத்தில் எனது சார்பாகவும் முப்பத்தி ஏழாவது வார்டுடைய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே வேளையில இன்னைக்கு நடந்த நிகழ்வு ஒரு பெரிய விஷயம் துணை முதலமைச்சர் வந்து எங்க வார்டு வந்து பணிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெரியப்படுத்தவே இல்லை தோழமை கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அதே வேளையில முப்பத்தி ஏழாவது வார்டினுடைய இந்த நிகழ்வு நடக்கிற இடத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அப்படி ரெண்டு விஷயத்திலும் முக்கியத்துவம் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரம்பூர் பகுதியினுடைய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் அவர்கள் ஒரு வார்த்த கூட இந்த மணிக்கு இந்த நிகழ்வுக்கு அதே மாதிரி முந்தினா வார்டு நாற்பத்தி ஆறுல இருக்கிற மக்களை சந்திச்சு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறை கேட்டிருக்கீங்க குறைகள் கேட்டிருக்கீங்க அந்த நேரத்துல மாமன்ற உறுப்பினர் கூட இருந்தாங்க ஏன்னா அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அந்த நிகழ்வை முடிச்சிட்டு கையோட வந்து முப்பத்தி ஏழாவது வார்டுக்கு வந்து எம்ஜிஆர் நகர் தாமோதர் நகர் மக்களை சந்திச்சிருக்கீங்க மாமன்ற உறுப்பினரும் சரியா இருக்கும் காங்கிரசுடைய மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் என்றதனால புறக்கணிக்கப்படுதா இந்த மாதிரி இருந்தா மக்கள் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சட்டமன்ற உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினரும் ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க உடனடியா தீர்வு காண முடியும் அதே மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு இரக்கம் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கும் வெளிப்படும் இது வந்து வருங்காலத்துல தேர்தலை சந்திக்கும்போது போது ஓட் ஷேரிங்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள்லாம் இருக்கிற இருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு கொடுக்காம அவருடைய பிரசன்ஸ் இல்லாம நீங்க போய் மக்களை சந்திக்கிறது கட்சி பாகுபாட பாக்குறத உறுதிப்படுத்துற மாதிரி தான் இருக்கு இந்த மாதிரி தோழமைய தோழமை உணர்வோடு நடத்தாம இருக்கிறது மிக மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்தது ஆனா தலைமையில பாத்தீங்கன்னா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற விதமா காங்கிரஸ்க்கு நாங்க இருப்போம்ன்ற இருப்போம் ஆதரவு கொடுக்கறதுக்காக இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பீகார்ல நடக்கக்கூடிய நடைப்பயணத்துக்கு ஆதரவு போய் போய் நேரா போய் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க அதே மாதிரி கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு அஞ்சு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் திருப்பு விழா நடந்தது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க அங்க இருக்கிற மாவட்ட செயலாளரும் மாவட்ட அமைச்சருமான அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தலைவர்களை அழைத்து சிறப்பு அழைப்பாளர்களாக உட்கார வச்சு அவங்களுக்கு சிஎம் அறிமுகப்படுத்தி பேச வச்சாங்க அந்த மாதிரி முக்கியத்துவம் தோழமை கட்சிக்கு கொடுக்கப்படுது தலைமையில இருந்து ஆனா பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மட்டும் பாத்தீங்கன்னா அறவே தோழமை கட்சியை புறக்கணிக்கப்படுது இது வந்து உண்மையே ரொம்ப மன வருத்தம் இருக்கு இந்த நிலையை நீடிச்சுனா நம்ம கூட கூட்டணிக்குள்ளேயே மனக்கசப்பு ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை ஏன்னு கேட்டீங்கன்னா அதே மக்கள் மக்கள்கிட்டயும் ஒரு கெட்ட பேர் உருவாகணும் தான் தலைமை தலையிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களுக்கு உரிய முறையில அறிவுரை கொடுத்து தோழமை கட்சியை தோழமை உணர்வோடு கொண்டு செல்லணும் என்று அறிவுறுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இது இப்படியே நினைச்சுன்னா வெகு விரைவில் தேர்தல் வர இருக்கு தேர்தலில் மக்களை சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையா இருக்காது இதை சரி செய்யணும்னா தலைமை தலையிட்டு அவங்களுக்கு உரிய முறையில் தெரியப்படுத்தி இனி வரும் காலங்கள்ல காங்கிரஸ் ஆனாலும் சரி ஈவன் விசிகாவும் மதிமுகவும் அவங்களுடைய மனக்குமரலை எங்கிட்ட சொல்லியிருக்காங்க நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமா தோழமை கட்சிகளை தோழமை உணர்வோடு நடத்துறதுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்